கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, ஜாக்கிரதையாயிரு, ராஜாவுக்கு முன் நில். இப்போ நீங்கள் நிற்கிற இடம் மிக முக்கியமான காரியம். நீங்கள் ஒரு மோசமான மனுஷனுக்கு முன்னாடி நின்னா நீங்களும் சாதாரண ஒரு மனிதன். அதே இது நீங்கள் ராஜாவுக்கு முன்பாக நின்னீங்கன்னா அது கனம். இன்னைக்கு யார் ராஜாவுக்கு முன்பாக நிற்பான், யார் மோசமான மனிதர்களுக்கு முன்பாக நிற்பான்? ஜாக்கிரதையாக எந்த மனுஷன் இருக்கானோ. வேதம் சொல்கிறது நீதிமொழிகள் 22:29 கடைசி வசனம், ஜாக்கிரதையுடையவன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். இன்னைக்கு எப்பவுமே நீங்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கணும். நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் மகிமையாக இருக்கும். நான் சொல்லட்டுமா, சின்ன காரியமாக ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு பெட்டி கடையாக ஜாக்கிரதையாக இருங்க, கர்த்தர் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டை கொடுப்பார். ஒரு சின்ன ஊழியமாக ஜாக்கிரதையாக ஊழியம் செய்யுங்க, பெரிய ஊழியத்தை கர்த்தர் கொடுப்பார். ஒரு சின்ன பண்ணினாலும் ஜாக்கிரதையாக இருங்க, பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு காத்து இருக்குது. பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரை பார்த்து ஆண்டவர் சொல்கிற காரியம் என்னென்னா ஜாக்கிரதை. பைபிளில் எல்லா வசனத்துக்கும் முன்னாடியும் என்ன தான் நான் போட்டிருப்பேன். நீங்கள் என் பைபிளை வாசித்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஜெய்சீலன் எப்படின்னா, ஜெய்சிலா உன்னை புத்திமான் என்று எண்ணாதே, புத்திமான் என்று உன்னை எண்ணாதே அப்படிங்கிற வசனத்தில் ஏன் பேரை போட்டுருவேன், ஜெய்சிலா உன்னை புத்திமான் என்று எண்ணாதே, ஜெய்சிலா உன்னை தாழ்த்து அப்பொழுது கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். எல்லா வசனத்துக்கு முன்பாகவும் ஜெய்சிலாங்கிற வார்த்தையை நான் போடுவேன். நிறைய காரியத்தில் ஜாக்கிரதை. ஒரு நாள் திசைன் வலையில் கன்வென்ஷனுக்காக ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறதுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஆண்டவர் கேட்குறாரு, ஜெய்சிலன் என்ன பண்ணிகிட்ருக்கிற? ஆண்டவரே, ஈவினிங் கன்வென்ஷன் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போ தான் ஆண்டவர் என் கூட உணர்த்துறாரு, என் கூட பேசுகிறாரு. பிரசங்கம் பண்ணுறதுக்காக இந்த பைபிளை உனக்கு நான் கொடுக்கல, உனக்காக தான் கொடுத்துருக்கிறேன். எனக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது.
அன்று பேசின உடனே அந்த வசனம் எனக்குள்ளே வந்தது. எபிரேயரில் 4:13 அவருக்கு முன்பாக மறைவானது ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த வசனத்துக்கிட்ட எழுதி வச்சேன், ஜெய்சிலா ஜாக்கிரதையாயிரு, நீ கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். என்னைக்கு நான் ஜாக்கிரதையாக ஒவ்வொரு காரியத்தை செய்ய ஆரம்பிச்சேனோ அதுக்கு அப்புறவு உயர்வு, மேன்மை, ஆசீர்வாதம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த சின்ன காரியமாக ஜாக்கிரதையாக நீங்கள் செய்யுங்க. நான் வேதம் சொல்லுது என்ன தெரியுமா சொல்லுது? நீதிமொழிகளின் புத்தகம் 21வது அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. ஜாக்கிரதையுடைய நினைவு செல்வத்துக்கும் பதறுகிறவனுடைய நினைவு அழிவுக்கும் ஏதுவானது. ஜாக்கிரதையாக இருந்தால், உங்களுடைய நினைவு ஜாக்கிரதையாக இருந்தால் செல்வம். உங்கள் நினைவு பதறதா இருந்தால் தரித்திரம். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 12:24 வாசித்து பாருங்க. ஜாக்கிரதை உடையவனுடைய கை ஆளுகை செய்யும். எனக்கு யாரும் உங்களை ஆளக்கூடாது, மற்றவங்க யாரும் உங்களை ஆளுகை செய்யக்கூடாது. நீங்கள் ஆளுகை செய்யணுமா? ஜாக்கிரதையாக இருங்க. நிச்சயமாக ராஜாவுக்கு முன்பாக நிற்பீங்க. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, சின்ன காரியமோ பெரிய காரியமோ எல்லாவற்றையும் ஜாக்கிரதையாக இருக்க அருள் புரிந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.